இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. பரிசுத்தம் என்றால் என்ன? வித்தியாசம் அல்லது அதே போல வேறொன்றும் இல்லை. ஏதேனும் ஒரு இடத்தை மக்கள் பரிசுத்தமாக கருதுவார்களானால் அந்த இடத்தில் அவர்கள் காலணிகளை இட்டு செல்ல மாட்டார்கள். காரணம், கடவுள் அங்கே வாசமாய் இருக்கிறார் என்று அவர்கள் நம்புகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்தின் வாசலில் பொருட்களை விற்று கொண்டிருந்த வியாபாரிகளை சாட்டையினால் அடித்து வெளியேற்றிக் கொண்டு சொன்னார், என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். பாவத்தின் காரணமாக மனிதன் ஆண்டவருடைய நாமத்தை பரிசுத்தமாக எண்ணுகிறதில்லை. அது எப்படி? மனிதன் ஆண்டவரை தன்னை போலவே, அதாவது மனிதனைப் போலவே இருப்பார் என்று நினைக்கிறான். பேராசை, இச்சை மற்றும் இன்ப பிரியர் என்று. ஆண்டவருடைய ஆலயத்தை அவன் ஒரு வியாபார இடமாக, அதாவது ஒரு வியாபார சந்தையாக நினைக்கிறான். எதிலிருந்து அவன் அநியாய ரீதியில் பணம் சம்பாதிக்கலாம் என்று. பாவம் மற்றும் அதன் விளைவுகளின் காரணம் மனிதன் ஆண்டவருடைய கோபாக்கினைக்கு பாத்திரவானாய் இருக்கிறான். எதின் தண்டனை எரி நரகமாய் இருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து மனிதனை விடுவிப்பதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பலியானார். எது நிமித்தம்? மனிதன் ஆண்டவருடைய உண்மையான நீதி மற்றும் அன்பை உணர்ந்து தன்னுடைய பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்புக்காக அவர் மேல் விசுவாசம் வைக்கலாம். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக ரட்சிப்படைகிறார்களோ அவர்கள் ஆண்டவருடைய நாமத்தை பரிசுத்தமாக எண்ணுகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படி செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.